Hi, welcome to Naslin kitchen. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான சைட் டிஷ் தான் வந்து பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா எக் பன்னீர் கிரேவி. இது எப்படி செய்யலாம் அப்படின்றத வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளார பார்க்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு மெயின் இன்க்ரீடியன்ட் பன்னீர் தான். இந்த பன்னீர் வந்து நான் ஹோம்மேடாகவே வந்து நான் ரெடி பண்ணேன். பன்னீர் வந்து யூஸ்வலாக நம்ம செய்கிறது தான் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். எப்படின்னா ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் வந்துட்டு பாலை ஊற்றிட்டு பால் வந்து பொங்கி வர டைமில் வந்துட்டு அதில் லெமன் வந்துட்டு டூ த்ரீ ட்ராப்ஸ் போல் வந்து லெமன் அதில் வந்து புழிஞ்சு விட்டுட்டு அது பால் வந்து தெரிஞ்சிரும். அப்போ அந்த தெரிஞ்சதுக்கு அப்புறமேட்டு அது ஒரு வடிகட்டியில் வந்து வடிகட்டிட்டு நல்லா வந்து தண்ணியை விட்டு அலசிக்கணும். நார்மல் ஒரு கூல் வாட்டரில் அதை அலசிக்கிட்டோம் அப்படின்னா அந்த புளிப்பு இருக்காது அப்படின்றது மாதிரி சொல்லுவாங்க. ஸோ நம்ம வந்து அலசிட்டு நல்லா வந்து தண்ணியெல்லாம் ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா ப்ரெஷர் பண்ணும்போது தண்ணி எல்லாமே வந்து ரிலீஸ் ஆகிடும். வெளியில் வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து அதை வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு ஒரு பாக்ஸில் வந்து அதை அழகாக வச்சு ஃப்ரீசரில் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். நம்ம எப்போ தேவைப்படும் பொழுதோ அதை நம்ம செஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ நமக்கு பன்னீர் வந்து ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது நம்ம இந்த கிரேவிக்கு வந்து யூஸ்வலாக யூஸ் பண்ணுற வெங்காயம் தக்காளி அது எவ்வளோ பார்க்கலாம். வெங்காயம் வந்து நான் மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், மூணு பெரிய பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி மூணு பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். இந்த பல்லாரி வெங்காயத்தை சும்மா ரஃபாக வந்து கட் பண்ணிப்போம். தக்காளி வந்து நான் மிக்சியில் வந்து நான் கிரே நல்லா அரைச்சிக்க போகிறேன், மையாக வந்து அரைச்சிக்கிறேன். தக்காளியை மிக்சி ஜாரில் போ போட்டு அதை நல்லா பேஸ்ட் மாதிரி நம்ம அரைச்சி எடுத்துப்போம். அடுத்தது வெங்காயத்தை சாப்பரில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம கிரேவி ப்ரிப்பேர் பண்ணலாம். பாத்திரத்தில் எண்ணெயை விட்டு எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமேட்டு ஹோல் ஸ்பைசஸ்லாம் போடணும். அதில் ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு போட்டு அது நல்லா பொரிஞ்சு வர டைமில் நம்ம சாப்பரில் உள்ள வெங்காயத்தை எல்லாத்தையுமே போட்டு அதை நல்லா நம்ம கிண்டி விட்டுப்போம். அது சைட் பை சைடு வந்து நம்ம ஒரு பத்து முந்திரியை வந்து தண்ணியில் வந்து நம்ம போட்டிருக்கோம், சுடு தண்ணியில் வந்துட்டு போட்டிருக்கோம். அப்போ தான் டக்குன்னு வந்துட்டு ஊறி வரும். அதனால் நம்ம சுடு தண்ணியில் வந்து போட்டு வச்சுக்கிறோம். இப்போ அரைச்சி வச்சிருக்கிற அந்த டொமேட்டோ பேஸ்ட்டை அந்த வெங்காயத்தோட நம்ம போட்டுட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கிறோம். தக்காளி அரைச்சோம்ல, அதே மிக்சியில் நம்ம ஊற வச்சிருக்கிற அந்த முந்திரியையும் போட்டு நல்லா பேஸ்ட்டு போல் வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு சைடில் தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. அதில் இப்போ நம்ம மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு காஷ்மீரி மிளகா, அதே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கார மிளகாத்தூள், அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் அளவு வந்து பெப்பரு, ஒரு டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள், இது எல்லாமே போட்டு நல்லா வந்து நம்ம கிண்டிக்கலாம். மசாலா எல்லாம் போட்டதுக்கப்புறமேட்டு மல்லி புதினா இது ரெண்டுத்தையுமே வந்து கழுவி நல்லா சேர்த்ததுக்கப்புறமேட்டு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கிற அந்த முந்திரி பேஸ்ட், அந்த முந்திரி பேஸ்ட்டையும் வந்து அந்த கிரேவியில் நல்லா ஊற்றிட்டு நல்லா அந்த மிக்சியில் உள்ளது எல்லாத்தையுமே நல்லா கழுவி அலசி ஊற்றிக்கலாம். அது நல்லா கொதிச்சும் போது நல்லா வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரும். அது ஒரு சைடு இருக்கட்டும். அடுத்தது நம்ம இந்த பன்னீர் வந்து நம்ம கட் பண்ணி அதை தனியாக நம்ம வந்து நெய்யில் ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். இப்போ பன்னீரை எடுத்து அதை நல்லா ஸ்லைஸ் நம்ம போட்டுப்போம். நம்ம வீட்டில் செஞ்ச ரொம்ப ஃப்ரெஷ்ஷான பன்னீர் அதை நம்ம ஸ்லைஸ் போட்டதுக்கப்புறமேட்டு
இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு நம்ம போட்டுக்கலாம். உப்பு போட்டதுக்கப்புறமேட்டு இன்னொரு அடுப்பில் ஒரு ட்ரை பேன் எடுத்து அது ஹீட் ஆனதுக்கப்புறமேட்டு நம்ம நெய் கொஞ்சமாக ஆட் பண்ணி அந்த கட் பண்ணியிருக்கிற அந்த பன்னீரை வந்து அதில் போட்டு ரெண்டு சைடுமே வந்துட்டு கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் எடுத்து நம்ம பன்னீரில் அந்த கிரேவியில் வந்து நம்ம போட்டுக்கலாம். சும்மா நார்மலாகவும் வந்துட்டு போடலாம், சும்மா நம்ம டேரெக்டாகவும் வந்துட்டு போட்டுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி நெய்யில் கொஞ்சம் ரெண்டு சைடுமே கொஞ்சம் ரோஸ்ட் பண்ணி போடும் பொழுது அந்த பன்னீர் எடுத்து சாப்பிடும் பொழுது ரொம்பவே டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், நல்லா க்ரன்ச்சியாக நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. இந்த கிரேவியில் நம்ம ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிருக்கோம். ஒரு டூ செகண்ட் வெயிட் பண்ணதுக்கப்புறமேட்டு முட்டையை எப்படி பெரட்டி போட்டு லைட்டாக அதை வந்து கிண்டிக்கலாம். கிண்டினதுக்கப்புறமேட்டு நம்ம இந்த வறுத்து வச்சுருக்கிற இந்த பன்னீரையும் வந்துட்டு நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணதுக்கப்புறமேட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்துட்டு அது கொதிச்சா போதும். அதுக்கப்புறம் நம்ம கஸ்தூரி மெத்தியை நம்ம ஆட் பண்ணிக்கணும். லாஸ்ட்டாக கஸ்தூரி மெத்தி வந்து ஒரு பேனில் வந்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணி நல்லா கையால் கசக்கி அதில் போடும்போது இன்னும் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். லாஸ்ட்டாக கஸ்தூரி மெத்தி போட்டதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பரான ஒரு எக் பன்னீர் கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இட்லி, சப்பாத்தி, பூரி, இடியாப்பம் ஓட வச்சு சாப்பிடும் பொழுது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம வீட்டில் வந்துட்டு இடியாப்பம் இருக்கிறதுனால நான் இடியாப்பத்தோட வந்து டேஸ்ட் பண்ணியிருக்கேன். ரொம்பவே வந்து டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் எக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கிறதுனால அது இன்னும் வந்து நமக்கு ஒரு திக் கன்சிஸ்டன்சி கொடுக்கும். எக்கு வந்து பிடிக்காதவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். வெறும் பன்னீர் மட்டும் நம்ம போட்டுக்கலாம். பன்னீரும் வந்து நமக்கு ஹோம்மேடாக வந்து ப்ரிப்பேர் பண்ணதுனால இது குழந்தைங்களுக்கு எந்த ஒரு பயமும் இல்லாமல் வந்து கொடுக்கலாம். க இந்த டிஷ்ஷை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்றதையும் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.